நீங்க போட்ட லைக் அண்ட் கமெண்ட்ல செத்து போன சேனல் ஆக்டிவேட் ஆயிடுத்து. அனைவருக்கும் நன்றி. இந்த ஒரு வீடியோக்கும் லைக்கை போட்டு உள்ளே வாங்கோ, அடுத்தடுத்த சம்பவங்களை பார்த்துடலாம்.
தண்ணி கமருதீன்.
சம்பவங்களின் ஆரம்பம். சூப்பர் டியூலக்ஸ் ரூம் நல்லா மல்லாக்கப்படுத்தி எவ்வளவு நேரம் வேணாலும் தூங்கலாம், அலாரமே அடிக்காது. இந்த பக்கம் விக்ரம் ஏந்து உட்காந்து ஐயோ காலைல 5 மணிக்கு தண்ணி ஊத்துதுன்னு ஓடி போய் கமருதீன் எழுப்புனா நல்லா கொரட்டை விட்டு தூங்கி நிற்கிறாப்ல. கரெக்டா ஒரு 10 செகண்ட் தான் வெயிட் பண்ணுவாரு. அதுக்கு மேலேயும் டேங்க் கொண்டாந்து வைக்கலன்னா தண்ணி ஆஃப் பண்ணி விட்டுருவாரு. ஆக்சுவலா அவர் இன்னும் கூட கொஞ்ச நேரம் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுருக்காரு. அப்பயே இந்த ஆள் பொறுமையா தான் ஏந்து வந்தாரு.
இங்க தூங்கலாம்டா, இங்க தூங்கி இப்படி எழுப்பி அட்லீஸ்ட் இங்க ஓடி.
சரி, இதுக்கப்புறமா உஷாரா இருப்பாருன்னு பார்த்தா திரும்பவும் ஜாலியா உள்ள போய் பத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் புல்லு மேல இருக்கிற தண்ணி எல்லாம் புளிஞ்சு ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுல காலங்காத்தால நம்ம தர்பீஸ் வேற கோவமா போயிட்டு ஸ்விம்மிங் பூல்ல இருக்க தண்ணி எடுத்துன்னு போனாரு. ஏன்னா அவருக்கு கமருதீன் கூட பேச பிடிக்கலையா.
திவாகர் தண்ணி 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 தண்ணி.
தர்பீஸ் தயவு செஞ்சு வாய்க்கு அந்த தண்ணியில கொப்பளிச்சிடாதீங்க. ஏன்னா இன்னும் கூட பெருசுங்க கூட ஸ்விம்மிங் பூல்ல சுச்சா போற பழக்கம் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம குடிக்கிற தண்ணியும் கமருதீன் கிட்ட பர்மிஷன் கேட்காம அவர் பான்னு தூக்கின்னு போயிட்டாரு. இந்தாப்பா சூப்பர்வைசர் இருக்கும்போது பர்மிஷன் கேட்காம நீ பாட்டு தண்ணி புடிச்சின்னு போறேன்னு கேட்க
பாடி ஷேவிங் பண்ற அப்படி அவர்கிட்ட பேசணும்னு எனக்கு அவசியமே கிடையாது.
மொத்தமா மாறி வேற ஆளா
என்ன என்ன சாதா தர்பீஸ்ன்னு நினைச்சிட்டீங்களா? நான் ஒரு தாதா தர்பீஸ். ஓங்கி புளிஞ்சிங்கன்னா சும்மா 1.5 லிட்டர் ஜூஸ் வரும். நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், எப்ப பார்த்தாலும் என்னையே வெறுப்பேத்திக்கிட்டு பாடி ஷேமிங் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அதனால தான், வேற எதுவுமே கிடையாது. அது ஸ்போர்ட்டிவா எடுத்துப்பீங்கன்னு நான் நினைச்சேன்.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை இறக்கப்பட்டு விட்டுட்டு
எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க தர்பீஸ் கேட்க. இந்த பாருங்க, யாருக்கா இருந்தாலும் பாடி ஷேமிங் பண்ணா கோவம் வரதா செய்யும். தயவு செஞ்சு எத்த விட்டு கிளம்புன்னு சொல்லிட்டு காலங்காத்தாலே ஒரு டாஸ்க் கொடுத்தாங்கோ.
Watermelon academy.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
வீட்டுல இருக்க எல்லாருக்கும் நடிப்பு சொல்லி கொடுத்து யார் நல்லா நடிக்கிறாங்களோ அவங்களுக்கு நடிப்பு அரக்கன்ற பட்டத்தை மிஸ்டர் தர்பீஸ் கொடுப்பாருன்றாங்க. யோ, சும்மா இருக்கிறவனை உசுப்பேத்தி நீங்களே டைட்டில் ஆக்கி விட்டுறாதீங்க. ஆல்ரெடி வேற அன்அபிஷியல் ஓட்டிங்ல அவர் தான் லீடிங்ல இருக்காராம்.
என்ன பாக்குற? கண்ணு மாறணும், கண்ணு மாடுலேஷன் பாரு.
ஏன் சார் அழுகுறீங்க?
ஆக்சுவலா சில டைலாக்ஸ்லாம் ரொம்பவே நல்லா பேசினாரு. போக போக நானே தர்பீஸோட மிகப்பெரிய ஃபேன் ஆயிடுவேன் போல. கண்டிப்பா அவருக்குன்னு ஒரு ரசிக மன்றம் ஓப்பன் பண்றோம் போல இருக்கு.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாத.
1 2 3 ready action.
எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த சீனை சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுலயும் பாரு ஒரு ஸ்டெப் மேல போய் மக்கள் மனது குளிர்ற அளவுக்கு ஒரு விஷயம் பண்ணாங்க.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
அண்ட் கட்டபொம்மன் டைலாக்க திவாகர் நல்லா பேசியிருந்தாப்ல. இதையே அப்படியே உள்வாங்கி விக்ரமும் சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணி நடிப்பு அரக்கன் கையிலிருந்து நடிப்பு அரக்கன் என்ற பட்டத்தை பெற்றார்.
ஹவுஸோட நடிப்பு அரக்கன் விகாஸ் விக்ரம்.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சேனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
இதுல அன்சீன்ல போய் பார்த்தா கேடி தர்பீஸ் அரோரா கிட்ட மட்டும் I love you சொல்ற சீனை வச்சு நடிக்க வச்சிருக்காரு.
இந்த சிரிப்பை பார்க்கும்போது கண்டிப்பா உங்க மனசுல ஒரு டைலாக் வந்திருக்கும். அது என்னன்றதை நீங்களே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருக்க பார்க்கலாம்.
ஆமா போயிட்டானே, என்னடா அது?
இதுல வந்து பாத்தீங்கன்னா எப்பா டெம்டேஷன் பண்றீங்க எப்படி? Bigg Boss.
Already super deluxe house மேட்ஸ்க்கு வடை, பொரிச்சது, அவிச்சது, மீன், முட்டைன்னு சொல்லி பயங்கரமா கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த நம்ம தர்பீஸ் ரொம்ப ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியாவை கொட்டிக்கிட்டு இருந்தாரு. வந்த முத நாளே நாளும் ரொம்ப லக்ஸுரியா வாழ்ந்துவேன்னு சொன்னாரு.
கொஞ்சம் வாயில ஊட்டி விடுங்கப்பா. ஐயா ஐயா, வாய் ஊறுதா? கொஞ்சம்
அன்சில வியானாவும் தர்பீஸும் சேர்ந்து நிறைய கியூட்டான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஹீரோ ஹீரோனா சேர்ந்து படம் நடிச்சாங்கன்னா சும்மா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிடும்.
எதுக்காக நம்ம பாருவியே வேலை செய்ய சொல்லி கேட்டுட்டு இருக்கணும்? அவங்க தான் முடியாது சொல்லிட்டாங்களே, நம்ம வேற யாரையாவது அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சூப்பர் டூலக்ஸ் அழுக்கா அப்படியே தங்க முடியாது இல்லப்பா.
Don't worry darling, I will take care.
அந்த வியானா பொண்ணுக்கு தயவு செஞ்சு யாராவது தமிழ் சொல்லி கொடுங்க. அப்புறம் பிக் பாஸ் எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு உங்ககிட்ட எவ்வளவு தண்ணி இருக்குன்னு கேட்க 50 லிட்டருக்கும் குறைவா தான் இருக்கு பிக் பாஸ். வெக்கமா இல்ல உங்களுக்கு? எத்தனை தடவை நான் தண்ணியை திறந்து விட்டேன், ஒவ்வொரு தடவையும் நீங்க மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
ஒரு படம் போடுறேன், அதை பார்த்துட்டு அப்புறம் பேசலாம்.
நீங்க எந்த லட்சத்துல தண்ணியை பிடிச்சிங்க, எவ்வளவு செகண்ட்ஸ் கழிச்சு நீங்க டேங்க் எடுத்துட்டு போய் சொருனீங்கன்னு ஒவ்வொரு கிளிப்பா காமிச்சு பிக் பாஸ் அசிங்கப்படுத்தி விட்டாரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ஆக்சுவலாக விக்ரம் கண்ணு கூட படல, நம்ம உள்ள அப்படி சண்டை போட்டுருந்தோம்.
அதுக்கப்புறம் பிக் பாஸ் தண்ணியை திறந்து ஒரு டேங்க் ரொப்பிக்கோங்கன்னு அமுச்சு விட்டாரு. ஏன்னா தண்ணியை வச்சுதான் அடுத்து தலை டாஸ்க் இருக்கு. அப்புறம் ஊ மேல தப்பு ஏன் மேல தப்புன்னு சொல்ல ஆதிரை வேற நீங்க முக்காவாசி உள்ளதா இருந்தீங்க கமருதின்னு சொன்னதும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு குட்டி சண்டை வந்தது. அதுக்கப்புறம் உடனே சமாதானம் ஆயிட்டாங்க. இதுவே இன்கேஸ் திவாகர் அந்த இடத்துல பேசியிருந்தா தர்பீஸ பீஸ் போட்டிருப்பாரு. ஆதிரைன்றதுனால சிச்சி சிச்சி பேசுறாரு.
சமத்த ஒரு மூலையில குத்த வச்சு உட்கார்ந்துருக்கணும். நான் எப்ப கூப்பிடணும் அப்பதான் வரணும்.
வீட்டு தலை டாஸ்கோட அடுத்த ரவுண்டு அழுக்கு ஜீன்ஸை துவைக்கணும். இதுல ஷார்ட் லிஸ்டான 8 பேரும் பஸ்ஸை அமுக்குன உடனே திபு திபுன்னு ஓடி போய் எல்லா ஷார்ட்ஸையும் தூக்கின்னு அதே மாதிரி டேங்க்ல தண்ணியும் பிடிச்சிக்கணும். ரூல்ஸ் படி ஜீன்ஸ் எடுத்ததுக்கு அப்புறமா தான் தண்ணி பிடிக்க போகணும். ஆனா நம்ம பாரு ஜீன்ஸே எடுக்காம ஓடி போய் தண்ணி பிடிச்சாங்க. அதுக்கான குறும்படம்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இதனால் கெமிக்கும் பாருக்கும் நடுவுல பயங்கரமான அடிதடி சண்டை. இதுல அச்சி புச்சி பக்கெட்டை புடுங்கினாலும் அவங்க திரும்ப தண்ணி எடுக்க வந்த உடனே நம்ம கனியாக்கா அங்கிருந்து தண்ணியை கீழே ஊத்தி விட்டுருன்னு சொல்லிட்டாங்க.
தெரியாது, பட் then okay, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
8 பேரும் மாங்கு மாங்குன்னு துணியை துவச்சி அதுல 5 பேர் ஊக்குல மாட்டி அந்த 5 பேர்ல யார் 3 பேர் கிளீனா துவச்சாங்களோ அவங்க தான் ஷார்ட் லிஸ்டடு. இதுல துஷாரு, பிரவீன் ராஜ் மற்றும் ஆதிரை செலக்ட் ஆயிட்டாங்கோ.
அந்த புள்ள கதறி கதறி அழுதாலும் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் ஜாலியா சிரிச்சுன்னு தான் இருந்தாங்க, யாருமே கண்டுக்கல. அடுத்ததாக சேட் ஸ்டோரிஸ். ஆதிரை வந்தாங்க. நமக்கு இந்த சேட் ஸ்டோரிலாம் ஆகாது, அதனால டப்பு டப்புன்னு ஸ்கிப் அடிச்சிடலாம். பிகில் படத்துல நடிச்சிருக்காங்க, மூவிஸ்க்கு நிறைய ட்ரை பண்றாங்க. இவங்க ஃபேமிலி இருக்கவங்கலாம் இவங்க ஒரு மோட்டிவேஷன், அவ்வளவுதான். நான் தான் ரட்சகன் எடுத்தேன், நான் தான் ஸ்டார் எடுத்தேன், நான் தான் த்ரிஷாவை இன்ட்ரோடியூஸ் பண்ணேன். எப்போ ஹீரோ ஆகணும்னு நினைச்சனோ அப்பதான் என் வாழ்க்கை புஷ்ஷுன்னு போயிடுத்து.
படிப்புல ரொம்ப இதே தான் நானும் பண்ணுவேன். மாயா
யார் தான் அந்த மாயானே தெரியல. காந்தி தாத்தாக்கு முதல்ல பேர் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டு மனப்பாடம் பண்ண சொல்லணும். என்ன பாரு, என் முன்னாடியே கால் மேல கால் போட்டு அதை வந்து கால் வேற ஆட்டிக்கிட்டு இருக்க. நான் ஒரு டேரக்டர் தெரியுமா? டேரக்டர் முன்னாடி நீ இப்படி பண்றியா? டேரக்டர் ட்ரிப் எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வாட்டர் மெலன் ஸ்டார்க்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு 10 தடவை டேரக்டர் சொல்லியிருப்பாரு.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
எப்ப நான் ஹீரோ ஆகணும்னு நினைச்சனோ அப்பதான் என்னோட வாழ்க்கை புஷ்ஷுன்னு போயிடுதுன்னு சொன்னாரு. அவ்வளவுதான்.
இந்த 9 மாசத்துல ஒரு நாய், நான் எவ்வளோ பேத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஒரு நாய் என்னை தேடி வரல.
கலையரசன் கூறியது, அப்பாக்கு சந்தேக புத்தி, அம்மா போட்டு அடிப்பாங்கோ, அங்கிருந்து எஸ்கேப் ஆனோம். அதுக்கப்புறம் என் பொண்டாட்டியை பார்த்தேன், அவங்கள லவ் பண்ணேன், கல்யாணம் பண்ணேன், அகோரியா போனேன், யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல, நாட்டுப்புற கலைக்காக ஜெயிலுக்குலாம் போயிருக்கேன், கண்டிப்பா பாட புத்தகத்துல இதெல்லாம் வர வைப்பேன், அவ்வளவுதான்.
போயா.
அன்சீன்ல ஒரு ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் நடந்துச்சு, அதை நான் வாயால சொல்ல மாட்டேன், நீங்களே பாருங்க. ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்குற ஷோவில் ஒரு பொண்ணை இந்த மாதிரி தப்பான இடத்துல தட்டுறாங்க. இது இல்லாமல் அந்த பொண்ணு ஸ்டேஜ் டான்ஸ்ன்றா இவ்வளோ அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்களான்னு தோணுது. இதுக்கெல்லாம் கண்டிப்பாக ரெட் கார்டு கொடுக்கறதுக்கான 10 பொருத்தமும் பக்காவாக இருக்குன்னு தான் சொல்லணும்.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ராத்திரி எல்லாரும் உட்காந்து ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் மிமிக்ரி பண்ணிட்டு இருந்தாங்க. பொதுவா எல்லா சீசன்லயுமே போர் அடிச்சதுன்னா இதை பண்ணிட்டு இருப்பாங்க. இதுல நந்தினி மாதிரி சிரிச்சு காமிச்சதை நந்தினி கேட்டதும் அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. இங்க வந்த அப்புறம் தான் ஒரு 4 பேர்கிட்ட சிரிச்சு பேசுறேன், அது கூட உங்களுக்கு பிடிக்கலையா, நான் போய் பாத்ரூம்ல கொஞ்ச நேரம் அழுதுட்டு வரேன்னு சொல்றதெல்லாம் பார்க்கும்போது ஃபேக்குன்னு சொல்றதா இல்ல அவங்க எமோஷனலா வீக்குன்னு சொல்றதான்னு தெரியல. உங்களுக்கு இதை பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
யார் சொன்னா? யார்?
வெல், நேற்று எபிசோட பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன? அண்ட் இந்த 5 நாள்ல உங்களுக்கு யார் ஃபேவரட் கண்டஸ்டன்ட், யார் ஒஸ்ட் கண்டஸ்டன்ட் தோணுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். Until then, see you, bye and take care.
I'm that bad type, make your mama sad type, make your girlfriend mad type, might seduce your dad type. I'm the bad guy.